Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா இன்று நமக்கு கொடுக்க இருக்கும் ஒரு பிரமாதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியான தருணத்தில் சரியான காரணத்துடன் எல்லாவற்றையும் நான் நடத்தி தருவேன். எப்படி சொல்கிறார்ல, பிரமாதமாக சொல்கிறார். சரியான காரணத்துடன் சரியான நேரத்தில் எல்லாவற்றையும் நான் நடத்தி தருவேன், நீ கலங்காதேங்கிறாரு. இதை விட வேற என்ன வேணும் நமக்கு, இல்லைங்களா? ஒரு மிகப்பெரிய சக்தியிடம் இருந்து இந்த வார்த்தை வரும்போது நமக்கு ஒரு தனி தெம்பே வருது. அப்படி யாருக்கெல்லாம் வந்தது? 5 பக்தர்களுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த 5 பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அற்புதம் எனக்கு நிகழ்த்தினார் பாபா. பிரசாத் கணேஷிற்கு ஒரு பிரமாதமான அற்புதம். நான் நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதத்தை நிகழ்த்தி என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார் சாய்ராம். என்ன அற்புதம்! நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே மலைச்சு போயிடுவீங்க நீங்கள். அந்த அற்புதத்தை நம்ம எல்லோரும் தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி கீதா அவர்களுக்கு மகனுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு. பையன் வந்து வலியால் துடிக்கிறான், குட்டி பையன். பாபாவும் மகா பெரியவரும் கனவில் தோன்றி அற்புதமாக மருத்துவம் செய்கிறார்கள். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி பவித்ரா அவர்கள், அவங்களுடைய குட்டி பாப்பா வந்து ரிமோட் வச்சு விளையாடிட்டு இருக்கான். 9 ரிமோட் பட்டனை முழங்கிட்டான். என்ன நடந்தது? பாபா என்ன அற்புதம் புரிந்தார்? அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி ஆஷா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி சொல்லுகின்ற விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதை நம்ம எல்லாருமே செய்ய ஆரம்பிக்கணும், எல்லா சகோதரிகளும் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அது என்ன விஷயங்கிறத நான் அற்புதம் போது சொல்கிறேன். சகோதரி ஷீரடி போகிறாங்க பாபாவிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்காக. ஷீரடியில் அற்புத மழையில் நனைய வைக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த 4 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் திருச்சியை சேர்ந்த சகோதரி ஜெயா அவர்களுக்கு 5 விளக்கு பூஜை நம்மெல்லாம் எதற்கு செய்கிறோம்? ஒரு விஷயம் அற்புதமாக முடிய வேண்டும் அப்படின்றதான் செய்கிறோம் இல்லையா? சகோதரி சொந்த வீடு வேண்டும் என்று 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள்.
ஐந்தாம் நாள் ஒரு அதிர்ச்சி சம்பவம் நிகழ்கிறது. எதற்காக பாபா அதை நிகழ்த்தினார்? பிரமாதமான அற்புதம், நினச்சி கூட பார்க்க முடியாத அற்புதம், சிலிர்க்க வைக்கும் அற்புதம். உண்மையிலேயே அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி 5 அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நம்ம லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படியே வைட் ரேஞ்சாக போகும், வைடு கவரேஜாக போகும். அப்படி வைட் ரேஞ்சாக போகும்போது இந்த அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்யும் அந்த லைக். எதற்காக அப்படி சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்லியிருக்காங்க. அந்த புண்ணியம் எல்லோருக்கும் போய் சேரட்டுமே. நம்ம ஒரு லைக் பட்டனை தட்டி விடுவோம். நம்ம அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிவிட்டு அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி யாரெல்லாம் இங்கே சென்னையில் இருக்கீங்களோ அத்தனை பேரும் ஞானசாய் பாபா ஆலயத்திற்கு வர வேண்டும். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து வரிசையாக சகஸ்ரநாம ஹோமம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா நட்சத்திரத்துக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்று அனுஷ நட்சத்திரத்துக்கு சகஸ்ரநாம ஹோமம் பண்ண போகிறாங்க. நம்ம கோபுரம் டிவியின் சார்பாக அந்த ஹோமம் நடைபெற இருக்கிறது. நம்முடைய சகோதரிகள் அத்தனை பேரும் வர வேண்டும். எல்லோரும் சங்கல்பம் செய்து கொண்டு உங்களுடைய கோரிக்கையை பாபாவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பாபா அதையெல்லாம் நிறைவேற்றி உங்களுக்கு அருளாசிகளை பொழிவார். நானும் அன்றைக்கி வரேன். எல்லாரும் அன்றைக்கி 6ஆம் தேதி ஞானசாய் பாபா ஆலயத்திற்கு வர வேண்டும் இல்லையா? யாருக்கெல்லாம் அட்ரஸ் தெரியாதோ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷனை அனுப்பி வைக்கிறேன். நான் இப்போது அற்புதங்களை வரிசையாக தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் எனக்கு பாபா நிகழ்த்தினார்னு சொன்னேன். என்ன அற்புதம் நிகழ்த்தினார்? 26ஆம் தேதி. அந்த 26ஆம் தேதிக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 26 நம்ம கோபுரம் டிவி தொடங்கிய நன்னாள். இந்த அற்புதம் நிகழ்ந்ததும் 26ஆம் தேதி, செப்டம்பர் 26. நான் மாலை வாக்கிங்கில் இருக்கும்போது அமெரிக்காவிலேருந்து சகோதரி ஸ்ரீவித்யா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அண்ணா, நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அந்த ஃபோட்டோவை பாருங்கள், அதில் ஒரு விஷயம் மார்க் பண்ணியிருக்கேன், அதை கவனித்து பாருங்கள் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா. அண்ணா, நீங்கள் ஃபோனை வச்சுட்டு பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்கன்ட்டாங்க சகோதரி. அப்புறம் சகோதரி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. நான் வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தேன். ஆவோ சாய் பிஜிலி சேனல்லேருந்து ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. அதில் ஒரு 4 ஃபோட்டோ போட்டிருக்காங்க. வினிமாவோட ஒரு சோர்ஸ் கூட வச்சு போட்டுட்ருக்காங்க. அதில் ஒரு படம் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். அந்த மார்க் பண்ண படத்தை பாருங்கள். என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எதற்காக வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் ஜூம் பண்ணியே காட்டுறேன். இந்த படம் கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு முன்னால் எடுத்ததுன்னு சொல்கிறாங்க. 80 வருடங்களுக்கு முன்னால் என்னை போலவே ஒருத்தர் ஷீரடியில் இருந்திருக்கிறார். அந்த பாடி லாங்குவேஜ் முதற்கொண்டு என்ன மாதிரியே இருக்குது, அந்த ஹேர் ஸ்டைல் என்ன மாதிரியே இருக்குது. எவ்வளோ பெரிய அற்புதம் புரிந்திருக்கிறார் பாபா.
இது என்னுடைய முன்பிறவியா எனக்கு தெரியல. எனக்கு பாபா அதையெல்லாம் உணர்த்துவார். எனக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை எனக்கு நிகழ்த்தி என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார் சாய்நாதர். அதற்காக அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன் இல்லையா? அதற்காகத்தான் அந்த ஃபோட்டோ இப்போ நான் உங்கள்கிட்ட ஸ்க்ரீனில் காட்டுறேன். எல்லாருமே பாருங்கள். ஷாம்கர்ண ஹால் முன்னாடி அந்த நபர் நிற்கிறார். அந்த நபர் யார் தெரியல. பாபா எனக்கு ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். என்னை போலவே ஒருத்தரை காண்பித்து ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். என்னுடைய முற்பிறவியா? அந்த பிறவியிலும் நான் சீரடியில் தான் இருக்கிறேனா? இப்போ எப்படி பாபா கூட இருக்கணும் அதே மாதிரி அப்பவும் பாபா கூட தான் இருந்திருக்கேனா? இந்த கேள்விக்கெல்லாம் பாபா எனக்கு விடை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். இதுதான் அந்த பிரமாதமான அற்புதம். நீங்கள் எல்லாம் அந்த க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். என்னை போலவே தெரிந்தால் கீழே கமெண்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. வாங்க அடுத்த அற்புதத்துக்கு போவோம். அடுத்த அற்புதம் உண்மையிலேயே நெகிழ வைக்கும் அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி கீதா அவர்கள். குட்டி பாப்பா குழந்தை இருக்கான் அவனுக்கு. ஆசன வாயை சுற்றி புண்ணு. குழந்தை அவஸ்தைப்படுறான். எவ்வளோ அவஸ்தை இல்லைங்களா? அது உண்மையிலேயே ரொம்ப அவஸ்தை. அது வலியால் துடிக்கிறான் குழந்தை. சகோதரியும் பார்க்காத டாக்டர் கிடையாது, எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சுன்னா நான் எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. என் கணவர் பாபாவை அடிக்கடி கும்பிடுவார். அதனால் பாபாட்ட போய் உட்காந்து பாபா இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொன்னேன். பாபா Gopuram TV தான் காண்பித்தார் எனக்கு. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை பற்றி நீங்கள் அந்த எபிசோடில் சொல்கிறீங்க. அதை சொல்லி முடித்த உடனே ஞானசாய் பாபாவின் துணி பூஜையின் தரிசனம், அதையும் தரிசனம் பண்ணேன். நான் பாபாவை மனதார பிரார்த்தித்தேன், பாபா குழந்தையே இந்த அவஸ்தையிலேருந்து விடுவீங்கள் அப்படின்னு சொன்னேன். அன்று இரவு கனவில் எனக்கு மகா பெரியவரும் பாபாவும் இருவரும் வந்தார்கள். பாருங்கள், ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சூப்பராக. சகோதரிக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துகிறார் மகா பெரியவர். ஒரு பாட்டிலேருந்து ஒரு எண்ணெயை எடுத்து இதை தடவு அப்படின்னு சொல்கிறார். கனவு கலைஞ்சிருச்சு. சகோதரிக்கு என்னென்னா இரண்டு மகான்களும் வந்திருக்காங்க, கண்டிப்பாக குழந்தைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க என்ன செய்ய சொன்னாங்கன்றது சகோதரிக்கு புரியல. அன்று பள்ளி தோழி ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க. சகோதரியோடு படித்த ஒரு பெண் ஃபோன் பண்ணுறாங்க. கீதா என்ன விஷயம் எல்லாம் கேட்கும்போது சகோதரி இந்த விஷயத்தை சொல்கிறார்கள். அந்த சகோதரி சொல்கிறாங்க, அவங்க தடவை சொன்னது தேங்காய் எண்ணெய். பாட்டிலேருந்து எண்ணெய் எடுத்தாங்க இல்லையா, அது தேங்காய் எண்ணெய் தான். நீ தடவு, குழந்தைக்கு சரியாக போகும். எப்படி உணர்த்துகிறார் பாருங்க பாபா. யார் மூலமாகவோ அந்த விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார் சகோதரிக்கு. சகோதரி அன்னைக்கு தேங்காய் எண்ணெய் போட்டேன்னா 3 நாள் தானா தேங்காய் எண்ணெய் போட்டேன். அப்புறம் கோபுரம் டிவியில் இன்னொரு எபிசோட் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது சர்வரோக தோஷ நிவாரண சுலோகம் 9 முறை சொல்லி உதி கலந்த தண்ணி கொடுக்கணும்னு. அடுத்து மகா பெரியவா மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தேன். மகா பெரியவா போற்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஓம் சரவண பவா அதையும் சொன்னேன். பாபாவும் மகா பெரியவரும் முருகரும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார்களே. என் குழந்தைக்கு அந்த புண்கள் இருந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போச்சு எல்லாமே.
பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, மகா பெரியவருக்கு மிகப்பெரிய நன்றி, முருகருக்கு மிகப்பெரிய நன்றின்னு சொன்னாங்க சகோதரி. எப்படி உணர்த்துகிறார்கள் பாருங்கள். குழந்தைக்கு ஒரு பிரச்சனை, பாபாட்ட உட்கார்ந்து சகோதரி வேண்டுகிறார்கள். இரண்டு மகான்களும் வந்துட்டாங்க. அற்புதமாக உணர்த்தி குழந்தையை குணப்படுத்துகிறார்கள். அதுதான் பாபா. சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்க இருப்பதை நடத்தி தருவேன், கலங்காமல் இரு சொல்கிறார் இல்லையா? அது எப்படி உணர்த்துறார் பாருங்க. பாருங்க, அடுத்த அற்புதம், பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி பவித்ரா அவர்கள், குழந்தை பேர் ருத்ரசாயின்னு பேர். குட்டி பாப்பா, ரொம்ப குட்டி பாப்பா. கையில் ரிமோட்டை கொடுத்தா விளையாடிட்டு இருப்பான் அவன் பாட்டு. அன்றைக்கி ரிமோட்டை கொடுத்தாங்க, குழந்தை விளையாடிட்டு இருந்தான். ரிமோட்டை பார்க்குறாங்க, 11 பட்டனை காணும். சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ முழுங்கிட்டானா அப்படின்னு சுற்றி முற்றி தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இந்த குழந்தை தான் முழுங்கியிருக்கான் 11 பட்டனையும். தூக்கி டாக்டரை ஓடினாங்க. டாக்டர் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தாரு. ஆமாம்மா 11 பட்டன் முழுங்கியிருக்கான், கரெக்ட், உள்ளதான் இருக்குது, எல்லா பட்டனும் உள்ளதாக இருக்குது, இது வெளியில் வரணும், நான் மருந்தெல்லாம் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்கன்னாரு. சகோதரி தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். சகோதரி நேராக பாபாட்ட வந்தாங்க. பாபா கிட்ட தெளிவாக பேசினாங்க. பாபா, டாக்டர் சொல்கிற விஷயம் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அப்படி அது மோஷனில் வெளியில் வரலன்னா ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் உங்கள் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்கிறேன். இப்போ இருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், உங்கள் உதி கலந்த தண்ணியை குழந்தைக்கு ஸ்பூனில் வச்சு கொடுக்குறேன், நீங்கள் அற்புதம் நிகழ்த்துங்கள் அப்படின்னு நான் பாபாட்ட வேணுன்னா, அடுத்த நாள் காலையில் குழந்தை மோஷன் போனால் அந்த 11 பட்டனும் பிரமாதமாக வெளில வந்துருச்சு. அதுதான் பாபா. குழந்தை அவஸ்தைப்படுறதுக்கு அவர் அலோவ் பண்ணவே மாட்டார். குழந்தைக்கு ஒரு பிரச்சனை, சகோதரி வேண்டுகிறார்கள், அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தி காட்டுகிறார் இல்லையா? டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, வெளியில் வந்தால் ஓகே, அப்படி வெளியில் வரலைன்னா ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய மன வலி இல்லைங்களா? அந்த வலி பாபாவுக்கு தெரியும் இல்லையா? அதை பிரமாதப்படுத்தி வெளியே தள்ளி விட்டார். அதுதான் பாபா. பாபாவிடம் ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிறோம் என்றால் பாபா அதை அற்புதமாக நிகழ்த்தி கொடுப்பார். அதற்கு இந்த சகோதரி என்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஆஷான் பேர், ஹைதராபாத்தில் இருக்காங்க. சகோதரி சொல்கின்ற விஷயம், என் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் ஏகமுக தீபம் ஏற்றுவேனா, அது என்னை பிரமாதமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளிக்கொணரும். உண்மை, சத்தியம். பெண்களின் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அற்புதமான பூஜை ஏகமுக தீபம். வடக்கு நோக்கி ஒரு விளக்கு ஏற்றணும், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லணும், அவ்வளோதான், பிரச்சனை முடிவுக்கு வரும். சகோதரி சொல்கிறாங்க, நான் தினமுமே நான் சொல்கிற 3 மந்திரங்கள் என்னன்னு தெரியுமாண்ணா, ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய், இதை சொல்லுவேன். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம், இந்த மந்திரம் சொல்லுவேன். ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக, இந்த 3 மந்திரங்களையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
எனக்கு கேட்டதெல்லாம் பாபா கொடுத்துருக்கிறார். நான் சொந்த வீடு கேட்டேன் பாபாட்ட, அற்புதமாக எனக்கு பெற்றுக் கொடுத்தார். சகோதரி சொல்கிற விஷயம், சகோதரி சொந்த வீடு கிடைச்சோடனே பாபாவுக்கு நன்றி சொல்வதற்காக ஷிரடி போகிறாங்க. பாபாவை தரிசனம் பண்ண போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும், 3 வழியாக தரிசனம் பண்ணலாம் பாபாவை. ஒன்று பாபாவின் சிரசு வழியாக தரிசனம், ஒன்று பாபாவின் பாதம் வழியாக தரிசனம், இன்னொன்று மிடில் அப்படியே போயிட்டு அப்படியே திரும்பி வர மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் சகோதரி பாதத்தை தொட்டு வணங்கணும்னு நினச்சாங்க. ஆனால் நடந்தது சென்ட்ரல் லைனில் போயிட்டாங்க. நேராக போயிட்டு திருப்பி விட்டாங்க. பாபா என்ன பாபா, நான் உங்களை பாதத்தை தொட முடியல பாபா அப்படின்னு நினச்சாங்க. அடுத்த நாள் செல்லும்போது பாதுகா தரிசனம் அற்புதமாக நேராக போனாங்க, பாதத்தை தொட்டார்கள், பாபாவிடம் மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். குருஸ்தான் வந்தாச்சு. குருஸ்தான் சுற்றும் போது நாம் அத்தனை பேரும் வேண்டிக் கொள்ளும் ஒரு விஷயம், ஒரே ஒரு வேப்பிலை கிடைக்காதா? சகோதரிக்கு அந்த வேண்டுதல். சுற்றுனாங்க. 9 சுற்று சுற்றுகிறேன் பாபா, எனக்கு பரிசு கொடுங்க அப்படின்னாங்க. 9வது சுற்று சுற்றும் போது கீழே ஒரு உதி பாக்கெட் கிடக்கு. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே டக்குன்னு எடுத்து கையில் வச்சுக்கிட்டாங்க. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, எனக்கு வேப்பிலை கிடைக்கலன்னா கூட எனக்கு வருத்தம் இல்லை, எனக்கு உதி கிடைச்சதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னாங்க. அடுத்த நாள் நாங்கள் ஊருக்கு கிளம்புறோன்னா, பாபா உங்களுக்கு thanks பண்ணுறதுக்காக வரேன், எனக்கு நீங்கள் ஏதாவது சிக்னல் காட்டுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் கணவரும் க்யூவில் போயிட்டுருக்கோம். நானும் ப்ளூ ட்ரெஸ்ஸு, என் கணவரும் ப்ளூ ட்ரெஸ்ஸு. உள்ளே போய் பார்க்குறோம், Baba same printed same blue dress தான். பாபா வந்து எப்படி சிக்னல் கொடுத்தாரு பாருங்க, நீ ஊருக்கு கிளம்பலாம், உனக்கு ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கொடுத்துட்டேங்கிற மாதிரி அற்புதமாக அதே ப்ளூ ட்ரெஸ்ஸில் பாபாவும் இருந்து என்னை ஆசீர்வாதம் செய்தார். இந்த ஆசீர்வாதம் நிறைய சகோதரிகள் கேட்கிறோம், நிறைய சகோதரர்கள் கேட்கிறோம். பாபா வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் அத்தனை பேருக்கும். நீ என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்க அதே கலர் நானும் போடுறேன், ஜம்முன்னு போடுவார். அதுதான் பாபா. ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு இருக்குன்னா அதை நிறைவேற்றி கொடுப்பார் பாபா. அந்த சந்தோஷத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய பதிலை நமக்கு தெரிவிப்பார். அதுதான் பாபா இல்லைங்களா? நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் பாபாவிடம், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். கேட்டதெல்லாம் கிடைக்கும், கிடைத்ததெல்லாம் நிலைக்கும், நம் தேவைகள் அனைத்தும் நமக்கு வந்து சேரும். தெளிவாக சொல்கிறார் இல்லையா? சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி தருவேன், கலங்காமல் இரு பாபா சொல்கிறார் இல்லையா? அதுதான் பாபா. நான் இப்போ பேசி முடித்த உடனே துனி பூஜையின் தரிசனம், இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால துனி பூஜையின் தரிசனம் இருக்குது. ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த துனி பூஜையின் தரிசனம் முடிந்தவுடன் பிரமாதமாக ஒரு சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள் சகோதரி.
என்ன நடந்தது? அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் ஏன் நிகழ்த்தினார் பாபா? எல்லாவற்றுக்கும் விடை கொடுக்கிறார் பாபா. வாங்க இப்போ அற்புதமாக துணி பூஜை தரிசனம் செய்வோம்.
விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்னோபடாந்தே மமோ பாக்த சமஸ்த துரித ஜெயத்வாராः ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அத்யபூர்வோதே ஏவம் குண சகல விடேதனாः விசிஷ்டாதாம் அஸ்யாம் வர்த்தமானாதாः இது Gopuram TV சர்வ சாயி பக்த மகாஜனானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் ஆரோக்கிய திடகாத்திரகாசித்தியர்த்தம் தன தானிய செக்ஷந்தான சகல சௌபாகியகானித்யர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பலசித்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் காரிய அனுக்கிரக ஜெயகர பிராப்தியர்த்தம் சச்சிதானந்த ஸ்வரூப ஞான சாய்நாத பரிபூர்ண அனுக்கிரக பிரசாத பலசித்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமக. பாதாரவிந்தஜோः சதானாமத்திய கிரீஷ்யமः. ஓம் சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நமः. ஓம் காம் சாய்நாதாய நமः. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமः. கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமகாவும் சேசசாயினே நமகாவும் கோதாவரி தட சிரடி வாசினே நமகாவும் பக்தஹிருதாலதாத நமகாவும் சர்வகிருத்வாதினே நமகாவும் பூதாவாசாத நமகா பூதபவிஷத்வார்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் கால தர்ப்பதமநாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகாவும் மூர்த்தியாஜ நமகாவும் மர்தியாபயப்பிரதாத நமகாவும் ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன பிரதிங்காத நமகா நவசிரதாத நமகாரோக்கிய க்ஷேமதாத நமகாவும் தனமாங்கல்ய பிரதாத நமகாருத்தி சித்திதாத நமகா புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமகா யோகீடமகாத நமகா ஆபத்பாந்தவாத நமகா மார்க்கபந்தவே நமகா புக்தி முக்தி ஸ்வர்காபோர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மே நமகாவும் அனந்தாத நமகாவும் ஆனந்தாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மே நமகாவும் பரமசுகதாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபிணே நமகாவும் ஜெகதபுத்திரே நமகாவும் பக்தானாமாதுருதாதுர்பிதாமகாத நமகா பக்தபயப்பிரதாத நமகா பக்தபராதிநாத நமகா பக்தானுகிரக காதராத நமகா சரணாகதவசலாத நமகா பக்தி சக்தி பிரதாத நமகா ஞானவைராக்கியதாத நமகா பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமகா ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி சுரூபம் சர்வரோக தோஷ வியாதி நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். ஷீரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்டநாயகராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம் பெற்றுக்கொண்டோம். பாபா நம் தேவைகளை அனைத்தையும் அருளி நமக்கு ஆசீர்வாத மழையை பொழிவார். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அந்த அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியை சேர்ந்த சகோதரி ஜெயா அவர்கள் பாபாவின் தீவிரமான பக்தர். நம்ம Gopuram TV ரெகுலராக வாட்ச் பண்ணுற சகோதரி. சகோதரிக்கு 5 விளக்கு பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் வச்சு செய்கிறாங்க. சகோதரி ஒரு கடை வச்சுருக்காங்க. ஸோ கடைக்கு வந்துட்டு வந்துட்டு போய் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கோபுரம் டிவியில் ஒரு எபிசோடில் ஒரு சகோதரி கடையிலே வச்சு 5 விளக்கு பூஜை செய்தேன் என்று சொன்னார்கள். ஆஹா, நல்லா இருக்கே, நம்மளும் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி 5 விளக்கு பூஜையை கடையிலே செய்கிறார்கள். இந்த 5 விளக்கு பூஜையை சகோதரி எதற்காக செய்கிறார்கள்? சொந்தமாக ஒரு வீடு வேண்டும். திருச்சியில் ஒரு மெயின் ரோட்டில் கடை வச்சுருக்காங்க. சொந்தமாக ஒரு வீடு வேணும், அதற்காக தான் 5 விளக்கு பூஜை. பாபா, நான் 5 விளக்கு பூஜை செய்கிறேன், எனக்கு சொந்த வீடு கொடுங்கள். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் பிரமாதமாக முடிச்சாச்சு. அப்பாடா, அற்புதமாக 5 விளக்கு பூஜை முடிச்சிட்டோம். அப்படிங்கும்போது கடை வாசலில் ஒரு ஜேசிபி வந்து நிற்கிது. ஒரு அதிகாரி எங்கேருந்து வராரு. என்னம்மா அது மெயின் ரோட்டில் கடை வச்சுருக்கீங்க, ரோடை ஆக்குப்பை பண்ணியிருக்கீங்க, உங்கள் கடையை இடிக்க போகிறோம். எப்படி இருக்கும்ல, 5 விளக்கு பூஜை செஞ்சுட்டு சொந்த வீடு கிடைக்க போகுதுன்னு ஒரு சந்தோஷத்தில் உட்காந்துருந்தா இருக்கிற கடை இடிபடுது. அடுத்த அரை மணி நேரத்தில் இடிச்சிட்டு போயிட்டாங்க கடையை. சகோதரி கலங்கவே இல்லை. பாபா இதை செய்கிறார் என்றால் ஏதோ காரணத்துடன் செய்கிறார், அதுதான் கரெக்ட். இந்த நிகழ்வு நடந்தவுடன் சகோதரி அதிர்ச்சி ஆகவே இல்லை. பாபா காரண காரியம் இல்லாமல் எதையும் செய்வதில்லை. சகோதரி சொல்கிறாங்க, நான் நம்பிக்கையோடு காத்திருந்தேன்னா இப்போ பாபாட்ட சொந்த வீடா கடையா அப்படி ஒரு டைலமா வந்துருச்சு எனக்கு. சொந்த வீடு கூட அப்புறம் கொடுங்க பாபா, எனக்கு இப்போ ஒரு கடையை கொடுங்க பாபா அப்படிங்கும்போது பக்கத்தில் ஒரு 4 கடை தள்ளி ஒருத்தர் ஹோட்டல் வச்சுருக்கார், அவர் விற்றுட்டு ஊரோட போகிறேங்கிறார். நேராக அவங்கள்ட்ட போய் பேசினாங்க, எங்க எனக்கு லீஸுக்கு கொடுங்க, நான் நடத்துகிறேங்க. இல்லைங்க, அது எங்களால் முடியாதுங்க, நீங்கள் சொந்தமாக வேணால் வாங்கிக்கோங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குறது குறைச்சி கூட கொடுக்குறேன் நான் அப்படின்ட்டாரு. சகோதரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உள்ளே வந்து பார்க்க சொல்கிறாங்க, வந்து எங்கள் கடையை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கன்னு. இல்லை வேண்டாங்க, நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு உள்ளே வந்து பார்க்குறேன் அப்படின்னாங்க. இப்போ சகோதரி பணத்திற்காக அலைகிறார்கள். சகோதரிக்கு வர வேண்டிய அமௌண்ட்டே பெரிய அமௌண்ட் வெளியில் நிற்கிது. பாபாவுடன் தான் தஞ்சம் அடைந்தார்கள். பாபா, எனக்கு அந்த இடத்த வாங்கி தரீங்களா? அது எனக்கு தானே நீங்கள் வாங்கி தருவீங்க. பாருங்கள், எல்லாமே பாசிட்டிவ் தான் சகோதரி. அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். வர வேண்டிய அமௌண்ட்டை வர வைத்தார். சகோதரி கொண்டு போய் கொடுத்தாங்க அட்வான்ஸ், இந்தாங்க மீதி தொகை இத்தனை நாளில் கொடுக்குறேன்னு. இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்களா, உள்ளே வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. சகோதரி இப்போ கடை உள்ளே வந்து பார்க்குறாங்க. ஃப்ரண்ட்டில் ஹோட்டல், பின்னாடி வீடு.
சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ. ஏன்னா சகோதரி கேட்டது சொந்த வீடு, பாபா கொடுத்தது சொந்தமான கடை, சொந்த வீடு, ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கொடுத்துட்டார். இதற்காக தான் அந்த கடையை இடிக்க வைத்திருக்கிறார். அப்போ ஒரு நன்மை நடப்பதற்காக பாபா இந்த அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா, நான் சொந்த வீடாக கடையான்னு கேட்டேன், ரெண்டுமே உனக்கு இருக்குன்னு எனக்கு கொடுத்துட்டீங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, அடுத்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு கிரகப்பிரவேசம் வச்சுட்டோம். முத நாள் ஐயர் வந்து எல்லாம் பார்த்துட்டு, என்னங்க ஒரு படம் கூட இல்லாமல் பண்ணிட்டீங்க, சாமி படம் வாங்கிட்டாங்க, உடனே போங்க, 10 மணி ஆகிடுச்சுன்னாரு. நானும் கணவரும் வண்டி எடுத்துக்கிட்டு மார்க்கெட் போகிறோம். ஒரே ஒரு கடை தான் திறந்துருந்தது. அங்கே பாபாவின் விக்கிரகங்கள் நிறைய வச்சுருந்தாங்க, படமும் வச்சுருந்தாங்க. நான் சொன்ன விக்கிரகம் வாங்கிக்கலாமான்னு. எல்லாம் சின்ன சின்னதாக இருந்தது. அந்த கடைக்காரர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு. உள்ளே கூட போய் பாருங்கள், சில விக்கிரகங்களாக இருக்குன்னாரு. நான் உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தால் 2 அடியில் பிரமாதமாக ஒரு பாபா உட்காந்துருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏங்க இதை நான் எடுத்துக்கிட்டுமா? இருமா கடைக்காரரை கேட்போம். தம்பி இந்த விக்கிரகம் என்ன வேலை? ஐயோ அது விற்கிறதுக்கு இல்லைங்க, அது கொஞ்சம் அழுக்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து அந்த மாதிரி பொருள் விற்க மாட்டோம், நாங்கள் அந்த மாதிரி அழுக்காக இருந்தால். இல்லை பரவாயில்ல, நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்படியா, இதான் வேணுமா உங்களுக்கு? அப்போ ஒன்று பண்ணுங்க, காசே தர வேண்டாம், எடுத்துகிட்டு போங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் இருப்போம். ஏன்னா கிரகப்பிரவேசத்துக்கு பாபாவை கூப்பிடலான்னு நினச்சாங்க சகோதரி. இப்போ வீட்டுக்கு போய் இந்த ஃபோட்டோவை வச்சுட்டு, பாபா நீங்கள் நாளை காலையில் கிரகப்பிரவேசத்துக்கு வரணும்னு நான் நினச்சேன்னா, ஆனால் இப்போ நான் பாபாவை தூக்கிட்டு வண்டியில் போயிட்டுருக்கேன் ஜம்முன்னு. ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு செல்வது போல் நான் தூக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். அற்புதமாக கிரகப்பிரவேசத்தன்னைக்கு பாபா எங்கள் வீட்டில் இருந்தார்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த விக்கிரகம்தான். பிரமாதமாக சகோதரியின் வீட்டில் அற்புதமாக அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் பாபா. இதுதான் சகோதரியோட கடை. இப்போ சகோதரிக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அந்த 5 விளக்கு பூஜை செய்ததுனால சகோதரிக்கு கிடைத்த அருள் பரிசு இதெல்லாம். ஆனால் 5 விளக்கு பூஜை நடந்த அன்னைக்கு என்ன நடந்தது? அதிர்ச்சி தகவல் நடந்தது. அதெல்லாம் நம்ம அதிர்ச்சி ஆகக்கூடாது. பாபா ஒரு விஷயம் செய்கிறார் என்றால் அதில் காரணம் இருக்கும், காரியம் இருக்கும். அவர் தான் தெளிவாக சொல்கிறார்ல, சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் எல்லாவற்றையும் நடத்தி தருவேன், கலங்காமல் இருங்கிறார். அதுதான் பாபா. நிச்சயமாக நடத்தி தருவார், சத்தியமாக நடத்தி தருவார். இன்று 5 அற்புதங்கள் பார்த்தோம். எனக்கு என்ன அற்புதம் நிகழ்த்தினார்ல, 80 வருடங்களுக்கு முன்னால் உள்ள ஃபோட்டோவில் என்னை காமிச்சு என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார் பாபா. அடுத்த சகோதரி கீதாவின் மகனின் பிரச்சனையை அப்படியே ஈஸியாக தொடச்சி விட்டார். அடுத்த சகோதரியின் மகன் 11 பட்டணம் முழுங்கிட்டா குழந்தை. நீ ஏன் பயப்படுற, நான் இருக்கேன், பிரமாதப்படுத்தி கொடுக்குறார். அடுத்து ஆஷா சகோதரி சொல்கிற மாதிரி அந்த 3 மந்திரங்களும் நம்மை காக்கும் மந்திரங்கள். நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நான் பாபா அற்புத மழையில் நனைய வைத்தார் சகோதரியை. அடுத்து ஜெயா சகோதரிக்கு சொல்லவே வேண்டாம். அற்புதம்னா அப்படி இப்படி அற்புதம் இல்லை, பிரமாதமான அற்புதம். அதற்கு என்ன காரணம் தெரியுங்களா? சகோதரி அதை நெகட்டிவாகவே எடுத்துக்கல. கடையை இடிக்க வராங்க, சகோதரி நெகட்டிவாக எடுத்துக்கல. பாபா இருக்கார், ஏதோ காரியத்தோடு தான் பண்ணுறார், காரணத்தோடு தான் பண்ணுறார். சகோதரி நினச்சாங்க, அப்படித்தான் நினைக்கணும். அதான் பாபா விரும்புவார். அதைத்தான் நான் செய்தால் நல்லதுக்கு தான் செய்வேன், நன்மைக்குத்தான் செய்வேன் என்று நம்புங்கிறார் பாபா. அப்படித்தான் நம்பணும் நம்ம. பாபாவுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப பிடிக்கும். பாபா நடத்தி தருவார் அப்படி தான் நினைக்கணும். பாபா நடத்துவீங்களா மாட்டீங்களா, இது படிக்கலாமா வேண்டாமா? அப்புறம் சச்சரிதமில் டெய்லி கேட்டுட்டு இருக்கிறது ஒரே கொஸ்டினை திருப்பி திருப்பி, இன்றைக்கி 5வது பக்கம், நாளைக்கு 10வது பக்கம், அப்படி கேட்கக்கூடாது. முதல் முறை கிடைக்கிற ஆன்சர் தான் ஆன்சர். பாபா தான் என்ன சொல்கிறார், ஒரு முறை நான் சொன்னால் அதுதான். ஒரு வாட்டி சொன்னால் 100 முறை சொன்ன மாதிரின்னு ஒரு நடிகர் சொல்வார் இல்லைங்களா? பாபா சொன்னால் அதுதான் கன்ஃபார்ம், 100 முறையெல்லாம் இல்லை, அதுதான் சாஸ்வதம். ஒரு முறை சொல்கிறது தான் சொன்னது தான். அமர்க்களப்படுத்துவார் பாபா. பிரமாதமான இந்த அற்புதங்கள். இந்த அற்புதங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் நிகழும். இன்று எனக்கு நிகழ்த்தி காட்டினார் இல்லையா, அதே போல் எல்லோரும் உங்கள் அத்துணை பேருக்கும் பாபா அற்புதங்களை நிகழ்த்துவார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை, பிரமாதமாக நிகழ்த்துவார். எல்லோருக்கும் அற்புதங்கள் நடக்கும். அத்தனையும் நம்ம கோபுரம் டிவியில் சொல்லப்படும். அடுத்த அற்புதம் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் 4 சகோதரிகளுக்கு. அற்புத மழை தான். அற்புத மழையில் நம்ம எல்லோரும் நனைய வைக்கிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போ பிரார்த்தனை செய்ய போகிறேன், எல்லோரும் தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.